The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். சசிகலாவை edappadi palanisamy நேரில் போய் சந்திச்சிருப்பார் அப்படிங்கிற வார்த்தையை அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ வந்து சொல்லியிருக்கிறார். சசிகலா அதிமுக தொடர்பாக கடந்த சில வாரங்களாகவே நிறைய பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதிமுக ஒருங்கிணைவுக்கான வேலைகள் தொடங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. edappadi palanisamy தரப்புல இருந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சசிகலாவை மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவும் சிலர் சொல்லிட்டாங்க. நிர்வாகிகள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ச்சியாக இதை சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்கார். ஆனால் அவர் சொன்னதுக்கான காரணமும் அர்த்தமும் வந்து வேறையா இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சசிகலா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருந்தாங்க, அதாவது இப்போ அவங்க சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காங்க, இந்த சுற்றுப்பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தாம இருந்திருந்தாங்கன்னா 2026 அதிமுக வெற்றி பெற்று முதலமைச்சராக edappadi palanisamy சசிகலாவை அவங்க வீட்டில் போய் பார்த்திருப்பாரு. எப்படின்னா 1967 திமுக வெற்றி பெற்றப்போ பெரியார் வந்து திமுகவுக்கு எதிராக இருந்தார். ஆனாலும் திமுக வெற்றி பெற்றதுக்கு பிறகு அண்ணா போய் பெரியாரை நேரில் போய் பார்த்தார். அந்த மாதிரி edappadi palanisamy சசிகலாவை போய் பார்த்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்கார். இதுல ராஜன் செல்லப்பா சொன்ன இந்த விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சசிகலாவை இன்னும் அதிமுகவுக்குள்ள மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சமிங்கையை வந்து ராஜன் செல்லப்பா கொடுத்திருக்கார். ஏன்னா சசிகலாவை கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறத இதுவரைக்கும் பிளாட்டண்டா வெளியில போட்டு உடைச்சது யாராருன்னா jayakumar சொன்னார். அதிமுக ஒருங்கிணைய போது ஓபிஎஸ் சசிகலா எல்லாரும் வந்து கட்சிக்குள்ள சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கதை திரைக்கதை எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு jayakumar சொன்னார். அதுக்கு பிறகு ஆர்பி உதயகுமார் என்ன சொன்னார் அப்படின்னா, அவரும் வந்து சசிகலா வந்து கொஞ்சம் கடுமையாக விமர்சிச்சிருந்தார். கறந்த பால் மடி போகாது, கருவாடி மீனாகுது, சசிகலா திருப்பி கட்சிக்குள்ள வர முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். ஆனால் அதை தவிர்த்து பார்க்கும்போது வேற யாருமே சசிகலாவை எதிர்த்து வலிமையான குரல்ல பேசவே கிடையாது. ராஜன் செல்லப்பாவும் எடப்பாடி பழனிசாமியும் சொன்னதுல இருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயங்கள் ஒற்றுமை என்னன்னா, இது வந்து ஆர்பி உதயகுமாரையும் இந்த இதுக்குள்ள சேர்த்துக்கலாம். ஆர்பி உதயகுமார் சசிகலாவை கடுமையாக விமர்சித்தாலும் அவர் சொன்னது வந்து edappadi palanisamy சொன்ன மாதிரி 80களினுடைய இறுதியில ஜானகி அம்மா என்ன முடிவெடுத்தாங்களோ அதே மாதிரியான முடிவை சசிகலாவும் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியும் சொன்னார், ஆர்பி உதயகுமாரும் சொன்னார். இதை தாண்டி நிறைய பேர் வந்து அமைதியாகவே இருக்காங்க. ஒருவேளை சசிகலா கட்சிக்குள்ள வந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் கட்சி தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, தொண்டர்கள் எல்லோரும் ஒரு தயக்கத்துல இருக்காங்க, தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க, கட்சி வந்து இதுக்கு மேல பெருசா வளருமா வளராதா, திருப்பி ஆட்சிக்கு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. தலைமை மேல தொண்டர்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமும் கட்சிக்குள்ள தொடர்ச்சியா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் வச்சு நிறைய முன்னாள் அமைச்சர்கள் அமைதியாகவே இருக்கிறாங்க. இதுல மதுரையில இருக்கிற 3 முக்கியமான நிர்வாகிகள் வேற வேற வார்த்தைகளை வந்து பேசியிருக்கிறாங்க. முதல்ல வந்து நம்ம செல்லூர் ராஜுல இருந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாம். செல்லூர் ராஜுவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, மதுரை தொகுதியில ஏன் அதிமுக தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது தொடர்பாக அதிமுக தலைமை அலுவலகத்துல ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அதுல நிறைய பேர் சொன்னது sellur raju ஒழுங்கா ஒர்க் பண்ணல, அவர் ஒழுங்கா ஒர்க் பண்ணாத காரணத்தினாலதான் மதுரையில அதிமுகவுக்கு 2வது இடம் கூட கிடைக்காம 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நிறைய நிர்வாகிகள் முன் வச்சிருந்தாங்க. இதுக்கு sellur raju அங்கே விளக்கம் கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டது. அதே மாதிரி இதுக்கு sellur raju பொதுவெளியிலையும் வந்து விளக்கம் சொன்னார். அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது நிறைய வந்து மதுரைக்கு நம்ம நலத்திட்டங்களை அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் செஞ்சிருக்கோம், இவ்வளவு பண்ணியும் ஏன் அங்கே ஓட்டு கிடைக்கல அப்படின்னு edappadi palanisamy கேட்டாரு. உங்களுக்கே தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னு செய்தியாளர்களை பார்த்து கேட்டார். அந்த வெயிலில் வேட்பாளர் சரவணனுக்காக வாக்கு கேட்டு நாங்கள்லாம் வந்து சுற்றினோம், யாரும் ஓட்டு போடலை. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருந்தது. நிறைய பேர் வந்து மோடி வரணும்னு நினைச்சாங்க, நிறைய பேர் ராகுல் காந்தி வரணும்னு நினைச்சாங்க. இந்த ஸ்பிளிட்ல வந்து அதிமுகவை யாரும் பெருசாக மதிக்கல, அதனால எங்களுக்கு ஓட்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த sellur raju சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அடுத்து என்ன சொன்னதுன்னா, நாங்களாவது ஒரு கௌரவமான ஓட்டு வாங்கியிருக்கோம். ஏன்னா தென் மாவட்டங்களில் நிறைய தொகுதிகளில் அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டதோட டெபாசிட்டும் வந்து இழந்திருந்தது. ஆனால் மதுரையில் வந்து டெபாசிட் இழக்கல, நாங்கள் கொஞ்சம் கௌரவமான ஓட்டாவது வாங்கியிருக்கோம். ஆனால் பாருங்க, இதை விட மோசமான ஓட்டு வாங்கின தொகுதிகள்லாம் இருக்கு, அதை பத்தி எல்லாம் edappadi palanisamy எதுவும் பேச மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த sellur raju பேசியிருந்தார். அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு சசிகலா அதிமுகவுக்குள்ள திருப்பி வர்றாங்களாமே அப்படிங்கிற விஷயத்த sellur raju கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, வெயிட் அண்ட் சி அப்படின்னு தான் சொன்னார். அவர் வந்து சசிகலா கட்சிக்குள்ள வரமாட்டாங்கன்னு சொல்லலை, வருவாங்கன்னு சொல்லலை, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்துட்டார். அதற்கு அடுத்ததா மதுரையை சேர்ந்த அடுத்த நிர்வாகி RB Udhayakumar, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய குரலை அப்படியே வந்து பேசினார். தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத முன் வச்சுதான் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் கட்சிக்குள்ள திருப்பி சேர்க்கணும் அப்படிங்கிற குரல்கள் அதிமுகவுக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கத்துல இருக்கிற நிர்வாகிகளாலேயே எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு கவுண்டரா தான் ஆர்பி உதயகுமாரை edappadi palanisamy பேச வச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. ஆர்பி உதயகுமார் ரொம்ப கடுமையா பேசியிருந்தார். தான் சார்ந்த சமூகத்துக்கு சசிகலா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதற்கு அடுத்ததா தான் சார்ந்த சமூகத்தை பயன்படுத்தி இந்த கட்சிக்குள்ள சசிகலா வளர்ந்தாங்க, அதாவது சசிகலா ஒரு சமூகத்தை அவங்களுடைய சொந்த வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதற்கு அடுத்ததான் ராஜன் செல்லப்பா சொல்றது. ராஜன் செல்லப்பா எந்த அளவுக்கு போறாருன்னா, சசிகலாவை அதிமுகவினுடைய காட்ஃபாதர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நகர்த்துறார். திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு தலைவர் இல்லை, பெரியார் தான் தலைவர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் அண்ணா அந்த கட்சியை நடத்தினார். எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் திமுகவை பெரியார் பல விஷயங்கள்ல கடுமையா எதிர்த்திருக்கார். ஆனா திமுக வந்து பெரியார் எதிர்த்ததில்லை. அதனாலதான் ஜெயிச்சதுக்கு பிறகு பெரியாரை போய் அண்ணா பார்த்தார். அந்த விஷயத்தை ராஜன் செல்லப்பா இங்க கொண்டு வரார். ஒருவேளை சசிகலா அமைதியா இருந்திருந்தாங்க அப்படின்னா நாங்க 2026 ஜெயிச்சுட்டு அவங்கள போய் பார்த்துருப்போம் அப்படிங்கிறது. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, மதுரையில இருக்கிற, அதாவது தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா அதிமுக பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் முக்குலத்தோர் சமூக மக்கள் அதிமுக விட்டு விலகி போயிட்டாங்க அப்படிங்கிறதான். ஆனா மதுரையில இருக்கிற 3 வேற வேற நிர்வாகிகள் பேசினதும் சசிகலாவுக்கு இன்னும் கட்சிக்குள்ள ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்ற மாதிரி தான் இருக்கு. ராஜன் செல்லப்பா சொல்ற மாதிரி கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத edappadi palanisamy சொல்றார், சசிகலாவுக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து அவர் முதல்ல கேட்டார். ஆனா ராஜன் செல்லப்பா என்ன சொல்றாருன்னா, சசிகலா அமைதியா இருந்திருந்தா ஜெயிச்சுட்டு போய் நாங்க பார்த்திருப்போம் அப்படின்றார். கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளை ஜெயிச்சுட்டு போய் edappadi palanisamy எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதற்கு அடுத்ததா sellur raju சசிகலா அதிமுகவுக்குள்ள வர்றதை மறுக்கவே இல்லை. வெயிட் அண்ட் சீன்னு சொல்லிட்டு எங்க பொதுச் செயலாளர் சாணக்கியத்தனம் மிகுந்தவர், அவர் முடிவு செய்வார் அப்படிங்கிறார். ஸோ சசிகலா வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு செல்லூர் ராஜுக்கு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வந்து இது எழுப்பிடுது. RB Udhayakumar அவரும் edappadi palanisamy சொன்னதை அப்படியே பேசிட்டாலும் அவருக்கு இன்னும் தென் மாவட்டங்கள்ல இந்த விஷயங்கள்ல வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஏன்னா நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் மக்களவை தேர்தல் தோல்வி பத்தி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தினப்போ நிறைய மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் சசிகலாவை திருப்பி கட்சிக்குள்ள சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள். ஏன்னா ராமநாதபுரத்துல அதிமுக ரொம்ப மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு. மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க, டெபாசிட் இழந்திருக்கு. மூணாவது இடம் வந்த அதிமுகவுக்கும் நாலாவது இடத்துக்கு வந்த நாம் தமிழர் கட்சிக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ஒரு 2000 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் மூணாவது இடத்தையே அதிமுகவால காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாம் காரணம் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகாததுதான். அதனால சசிகலாவை மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ராமநாதபுரம் தொகுதியிலிருந்து வந்து நிர்வாகிகள் முன் வச்சதாகவும் வந்து தகவல்கள் வெளியாச்சு. ஆனா RB Udhayakumar பேசியிருக்கிறது இது இன்னும் வந்து அதிருப்தியை கூட்டியிருக்கு. எப்படின்னா முக்குலத்தோர் சமூக மக்களை அவங்கள வந்து திருப்பி கட்சிக்குள்ள வரணும், அவங்களுடைய வாக்குகள் கட்சிக்குள்ள கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சசிகலாவை நம்ம சேர்க்க சொல்றோம். ஆனா சசிகலாவை சேர்க்க முடியாது அப்படின்னு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த RB உதயகுமாரை வச்சே edappadi palanisamy பேச வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு அதிருப்தியும் வந்து தென் மாவட்டங்களில் எழுந்திருக்கு. ஸோ மதுரை தென் மாவட்ட நிர்வாகிகளே சசிகலா கட்சிக்குள்ள வர்றாங்க இல்லை கட்சிக்குள்ள வர முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுக்காம இருக்கிறாங்க. அவங்க தெளிவான நிலைப்பாடு எடுக்காம இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் ஆபத்தாக தான் போய் முடியும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து சசிகலா எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், edappadi palanisamy தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ இந்த கேள்வியை எழுந்திருக்காது. ஒருத்தர் வந்து சசிகலா அமைதியா இருந்திருந்தா எடப்பாடி போய் பார்த்திருப்பார் அப்படின்றாரு, இன்னொருத்தர் வெயிட் அண்ட் சீன்றாரு, இன்னொருத்தர் சசிகலா கட்சிக்குள்ள வர முடியாதுன்றாரு. ஸோ edappadi palanisamy அணிக்குள்ள சசிகலாவை கட்சிக்குள்ள சேர்க்கறதுல இருவேறு கருத்துக்கள் இருக்கு. சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல சில பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. edappadi palanisamy இந்த விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா 6 முன்னாள் அமைச்சர்கள் அவர்கிட்டே போய் நேர்ல பேசுனதா சொல்லப்பட்டது. திருப்பி வந்து பேசுவோம்னு அவங்க சொல்லிட்டு வந்ததா தான் செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. திருப்பி அவங்க போய் பேசும்போது, ஏன்னா நிர்வாகிகள் கூட்டத்தில் edappadi palanisamy இப்போ வரைக்கும் ஸ்டபனா ஒரு முடிவு எடுத்திருக்கிறார், நான் ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ கட்சிக்குள்ள அனுமதிக்க மாட்டேன், அவங்கெல்லாம் வந்து துரோகம் பண்ணவங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த உறுதியை திருப்பி முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசும்போது எடப்பாடி பழனிசாமியால காட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவர் காட்டுறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அமையும்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.